சிவபெருமான் ஃப்ரீயை நரியாக்கிய கதையில் நெடுந்தீவு குதிரைகள். நெடுந்தீவில் இருப்பது குதிரைகளா கோவேறு கழுதைகளா என்று மாலைத்தீவு தமிழ் டிவி சனலில் விவாதம் நடந்த பொழுது ஒரு பங்கேற்பாளர் கூறிய கதை இது. அரிமர்த்தன பாண்டியன் அரசில் திருவாதூரரை குதிரைகள் வேண்ட அனுப்பினார். அக்காலங்களில் மரைக்காயர் எனப்படும் சோனகர்கள் இந்த குதிரைகளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து வியாபாரம் செய்வது வழமை. அப்படி இறக்குமதி செய்த குதிரைகளை நெடுந்தீவு என்னுமிடத்தில் மொத்தமாக வைத்து விநியோகம் செய்வது மரைக்கையார்களின் வழமை. நெடுந்தீவு தமிழ்நாட்டு கடல் போக்குவரத்து கடல் கொந்தளிப்பு காரணங்களால் தடைப்பட்டமையால் குதிரைகளை தமிழ்நாட்டிலுள்ளவர்களுக்கு வினோக செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டது. முதன் மந்திரியான திருவாதூரன் இப்படி குதிரை வாங்க கொடுத்த அரச பணத்தை ஒரு குதிரை தரகரான மரைக்கையாரிடம் கொடுத்து ஏமாந்து விட்டான். சிவபக்தனான திருவாதூரனை குதிரை கொடுத்த பணத்தை என்ன செய்தாய் அரிமார்த்தன பாண்டியன் அரச சபையில் விசாரிக்க தொடங்கிவிட்டார்கள். இதனால் சிவபக்தன் திருவாதரனை காப்பற்ற சிவபெருமான் செய்த திருவிளையாடல் கதைகள்தான். நரியை பரியாக்கினதும் பின் பரி நரியாகி போனதும் மற்றது செம்மணச் செல்வி புட்டுவித்த கதையும் நெடுந்தீவிலிருந்து குதிரைகள் வராத காரணத்தால் திருவாதூரனை அரிமார்த்த பாண்டியன் சபையில் விசாரிக்கும் காட்சியை கீழே அரிமர்த்தனன் மனசிலே அன்று பிற்பகல் பட்டி மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் நினைவுக்கு வருகின்றன. அமாத்தியன் திருவாதவூரன் பகல் முழுவதும் கால் கடுக்க நடுவெயிலில் நின்று கல் சுமந்து கசையடிப்பட்டதன் சோர்வு சற்றும் காட்டாமல் வந்தபோது பூத்து அலர்ந்த புன்சிரிப்புடன் நிற்கிறான். அரசன் அரிமர்த்தன பாண்டியன் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கின்றான். அமாத்தியரே, குதிரைகளுக்கு கொடுத்தனுப்பிய தொகை எங்கே? அவனைத் தவிர இவ்வுலகில் கொடுப்பவர் யார்? கொள்பவரார்? வாதவூரரே, அப்படியானால் பணம் வாங்கவில்லை என்று மறுக்கிறீரா? குதிரை வரும் என்று சொல்கிறேன். குதிரையைப் பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம். பணத்தை என்ன செய்தீர்? சொல்லிவிடும். உம்மை மன்னித்து விடுகிறேன். அரசே, வாதவூரர் கொண்டு சென்றது அரசாங்கப் பணம். அதை விரயம் செய்யத் தங்களுக்கு கூட உரிமை கிடையாது என்பதை தாங்கள் எத்தனை முறை இந்த வாதவூரர் முன்னிலையிலேயே சொல்லியிருக்கிறீர்கள். மன்னிப்பது என்றால் பாண்டியன் தனது ஆட்சியை அழிப்பது என்பதே பொருள் என்று இடைமறிக்கிறார் ருத்ரசாத்தனார் என்ற மந்திரி. பணம் வந்துவிட்டால் போதுமா? சமயத்தில் குதிரைகள் கிடைக்காததனால் நாம் எவ்வளவு ஆபத்தான நிலையில் இருந்தோம். சோழன் திரட்டிய சேனை நம்மீது விழுந்திருந்தால் நாடு என்ன கதியாகும்? களப்பிரர்கள் சோழ நாட்டை சூறையிடாதிருந்தால் இன்று மீன் கொடியில் இரத்தக்கரைகள் அல்லவா படிந்திருக்கும்? தோல்வி என்பது நமக்கில்லை. சொக்கேசன் உள்ளவரை, பாண்டியன் உள்ளவரை அந்நியன் தலைமண்ணில் உருளத்தான் செய்யும். இருந்தாலும் என்கிறார் ஏனாதியான பகை கூற்றச் சித்திரனார். வாதவூரரே, என்ன சொல்லுகிறீர்? தொகை எங்கே என்கிறான் அரிமர்த்தனன். கொடுத்தவன் வாங்கிக் கொண்டான். குதிரைகள் வரும் என்கிறார் வாதவூரர்.